வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
நல்லா கோவமாக இருக்குன்னு தான் தெரியுது. இதுக்கப்புறம் உன்கிட்ட நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியல. ஆனால் என்னை நீ விட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு புரியுது.
அது வச்சு உங்களுக்கு புரிஞ்சுதே, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். உங்ககிட்ட நான் பேசி புரிய வைக்கணும்னு ஆர்கியூமெண்ட் பண்ணால் உங்களுக்கு எனக்கு ஆர்கியூமெண்ட்டு தான் சீனியர் ஆகும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதெல்லாம் புரிய வைக்கணும். ஆனால் எப்படி புரிய வைக்கணும்னு தான் எனக்கு தெரியல. நான் ஒரு மாதிரி பேசினா நீங்கள் வேறு மாதிரி ஆகிடுறீங்க. எப்படி உங்கள் கூட சர்வே பண்ண போகிறேன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல சீனியர். பிளாங்காக தான் இருக்கேன். ஒரு ஃபோன் கால்க்கே உங்கள் அப்பா அவ்வளோ ரியாக்ட் பண்ணதை என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் கேவலமானவர், நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு, எல்லாமே எனக்கு தெரியுது. அதெல்லாம் நான் உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்?
வைஷு சாரி, நான் கிளம்புறேன். ஆனால் நான் ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருக்காத ப்ளீஸ்.
சரி.
கிளம்பவா?
ம்.
இங்கே பாரு, பட்டர்ஃப்ளை ஸ்மைல் பண்ண மாட்றா. அப்படியே விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லை.
நான் சொன்ன விஷயத்தை தான் நீங்கள் புரிஞ்சுக்கலல்ல, அப்புறம் எப்படி நான் சமாதானமாகிறது, கோவப்படாமல் இருக்கிறது? அந்த இடத்துல உங்கள் அப்பா பண்ணது தப்பு தானே?
வைஷுமா, தப்பு தப்புன்னு சொல்லாதடி. அது தப்பு கிடையாது. பெரியவங்கன்னா அப்படி தானே இருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் நீ யாருக்காவது தெரிஞ்சு ஃபோன் பேசினா அப்படி தானே உன்னை வந்து வான் பண்ணுவாங்க.
சீனியர் வான் பண்ணுவாங்கன்றதை தாண்டி உங்களை தப்பாக பேசுவாங்களா சொல்லுங்களேன்? உங்களை தப்பாக பேசுவாங்களா?
சரி சரி சரி, அந்த டாபிக் பற்றி பேச வேணாம், விட்டுறலாம்.
நான் தான் விட்டுறலான்னு விட்டுறேன்ல, திரும்ப நீங்கள் தான் பேசுகிறீங்க.
சரி, கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா நீ என் கூடவே இருப்ப. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண தேவையில்லல.
கல்யாணம் ஆகிட்டா அந்த மாதிரி பிரச்சனை வராதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் பயங்கரமாக பிரச்சனை வருமோன்னு எனக்கு தோணுது. சரி நீங்கள் கிளம்புங்க, யாராவது பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க. கிளம்புங்க, கையை விடுங்க.
ஏன்
தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, கிளம்புங்க.
நீ என் மேலே கோவமா இருக்கடி, சமாதானப்படுத்தணும்ல.
கோவமாக தான் இருக்கேன், நீங்கள் எந்த சமாதானமும் படுத்த தேவையில்ல, கிளம்புங்கன்னு சொன்னேன்.
பட்டர்ஃப்ளை ப்ளீஸ் டி, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. நான் எதுவும் உன்னை ஹர்ட் பண்ணல. சுற்றி இருக்கிறவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால் அப்படி நடக்குதுடி, வேற எதுவும் கிடையாது.
எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் ரூமுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. ரூம்லலாம் இருந்து பேசுறதை பார்த்தா உண்மையாகவே யாராவது தப்பாக நினைப்பாங்க. கிளம்புங்க.
ஓ போன் விரட்டிகிட்டே இருக்க தெரியுமா? என்ன
ஒரு ஃபோன் உங்கள் அப்பா முன்னாடி உங்களால் பேச முடியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் இருக்கும்பொழுது இப்படி ரூமில் வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பீங்க. நாங்கள் மட்டும் சும்மா இருக்கணுமா?
திரும்ப திரும்ப அதையே பேசி கஷ்டப்படுத்துற. போ, நான் கிளம்புறேன், வீடு.
சரி பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் இப்படியே நின்றுட்டு போங்க. ஆனால் நான் கோவமாக தான் இருக்கேன்.
ம் சரி, நானும் நீ இப்படிலாம் பேசுறதுனால மனசு வருத்தமாக தான் இருக்கேன். ஆனால் ஒரு 5 நிமிஷம் என் பட்டர்ஃப்ளையை பிடிச்சிக்கிறேன்னா.
ஃப்ராடு.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே.
என்னை ஏதோ செய்தவளே.
ஐஷோ, என்னென்னமோ பண்ணது தெரியுமா?
நெஞ்ச
பண்ணா போது. ஹார்ட் பீட்லாம் ஏன் இப்படி துடிக்குது?
ம் ம், இப்படி கட்டி பிடிச்சிட்டு நின்னா அப்படி துடிக்கும் தான். நானாக ட்ரை பண்ணி உன்னை கட்டி பிடிக்கும் பொழுதே ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கும். இன்னைக்கு நீ வேற கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறியா, அதான்.
ஏன் உங்களுக்கு தோன்ற மாதிரி எனக்கு தோணாதா உங்களை கட்டி பிடிக்கணும்னு?
ம், தோணலாம், அடிக்கடி கூட தோணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் நான் கோவமாக தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் சாஞ்சுக்கிறேன்னா.
சீனியரை லவ் பண்ணுறியா?
இல்லை.
<laughs> ஆனால் சீனியர் லவ் தான் பண்ணுறேன். சீக்கிரமாக கல்யாணத்தை வைக்க சொல்லலாமா?
சீக்கிரமாக கல்யாணத்தை வைக்க தான் போகிறாங்க. வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா?
அடிப்பாவி, சொல்லவே இல்லை என்கிட்ட.
எங்கே சொல்கிறது? அது அந்த மாதிரி ஆயிடுச்சுல, அதை சொல்ல முடியல. சீக்கிரமாக கல்யாணத்தை வைக்கலான் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
செம்ம வைஷு.
இந்த வீட்டுக்கு வந்திருக்கமா, இந்த வீட்டில் இருந்தே வசந்த் அண்ணன் கல்யாணம், அருள் மாம்ஸ் கல்யாணம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கையோட நம்ம கல்யாணத்தையும் பேசி முடிச்சிடலான் இருக்காங்க. 6 மாதம்லாம் டைம் இல்லை.
ஏ, என்னடி சொல்கிற? அப்படி எப்படி இருக்கு தெரியுமா?
ம், நல்லா தான் இருக்கு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஏய், பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. நான் பார்த்துப்பேன்.
உண்மையாக பார்த்துப்பீங்களா?
என் பட்டர்ஃப்ளையை பத்திரமா பார்த்துப்பேன்.
ஆனால் நீங்கள் தான் கஷ்டப்படுத்தி பார்க்குறீங்களா?
கஷ்டப்படுத்த மாட்டேன். ம்.
சும்மா இருங்க.
நான் கொடுப்பேன் தான். அன்னைக்கு தான் எதுவுமே சொல்லாமல் வந்துட்டியே, அதனால இப்போது திரும்ப கொடுக்கவா? எப்படி இருக்குன்னு சொல்றியா?
சரியான ஃப்ராடுன்னு. நான் ஏதோ ஒரு மாதிரி சாஞ்சா நீங்கள் வேற மாதிரி ஆகுறீங்கண்ணா.
<laughs> எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாதடி. நீ ஃபர்ஸ்ட் டைம் என்னை இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறதே எனக்கு ஹாப்பியாக இருக்கு.
தெரியல, ஏதோ ஒரு பயம். நீங்கள் கூட இருக்கும்போது நல்லா தான் இருக்கு. ஆனால் எப்பவுமே கூட இருப்பீங்களான்னு தான் தெரியல.
இந்த நிமிடம் இந்த நிமிடம் இப்படியே உரையாதா? இந்த நெருக்கம் இந்த நெருக்கம் இப்படியே தொடராதா? இந்த மௌனம் இந்த மௌனம் இப்படியே உடையாதா? இந்த மயக்கம் இந்த மயக்கம் இப்படியே நீளாதா?
இந்த நிமிடம் இந்த நிமிடம் இப்படி.
என்னப்பா இந்த காளிய பெருமாளை பத்தி தெரியாம அவசரப்பட்டு இந்த ஆளு தான் வந்து பொண்ணு கேட்டான், நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில பொண்ணு தரேன்னு சொன்னது இவ்ளோ பெரிய தப்புன்னு இப்ப தெரியுதா? உன் வீட்டுல ஒரு நல்லது ஒரு கெட்டது அப்படின்னு நடந்தா நல்லதானா கெடுக்கதான் நினைப்பேன், கெட்டதுல இன்னும் என்ன கெட்டது பண்ணலான்னு தான் நினைப்பேன். அப்படிப்பட்ட நான் வாசல் ஏறி வந்து பொண்ணு கேட்டேன் அப்படின்னா குடுக்கறதுக்கு உங்களுக்கு எப்படா தோணுச்சு?
உன் கேரக்டருக்காகவோ உனக்காகவோ நாங்கள் பொண்ணு தரேன்னு ஒத்துக்கல. உன் பையன் நல்ல பையன், குடும்பம் நல்ல குடும்பம், அதனால மட்டும்தான் நாங்கள் ஒத்துக்கிட்டோம்.
கரெக்டு தான், கரெக்டு தான். என் பையன் நல்ல பையன் தான், என் குடும்பம் அக்மார்க் நல்ல குடும்பம் தான். என்ன தவிர என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா எனக்கு இந்த சம்பந்தத்துல விருப்பம் இல்ல.
நான் ஆசைப்பட்டேன் தான், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சதான், அவளை தொட்டன் தான். அதுக்காக ஒரு வேலைக்காரிய எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எப்படிடா உங்க தாத்தானுக்கு மனசு வந்தது? ஆனா எப்படி உங்க தாத்தா சொன்ன தீர்ப்பே தப்பு அப்படின்னு அவ வயித்துல வளர்ந்த புள்ளைய அழிச்சு அவளை நிர்கதியாக்கி மிரட்டி இந்த ஊரை விட்டு ஓட வச்சு அதுக்கப்புறமும் அவளை நிம்மதியா இருக்க விடாம எங்க அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சி நம்ம முன்னாடி வந்து நின்று வாழோன்னு அவளையும் என் கண்ட்ரோல்குள்ளே வச்சிருந்தேன். எனக்கு அடங்கலடா, எனக்கு அடங்கல. உங்க மேல இருந்த கோவம் எனக்கு அடங்கல. ஏன்னா ஊர் அறிய எனக்கு பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாம சொல்லி ஒரு பட்டத்தை கொடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. என்ன என்ன சிரிச்சுக்கிட்டே வந்து பொண்ணு கேட்கறதுக்கு பைத்தியக்காரன் நினைச்சீங்களா? எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது அப்போ. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்திலையும் பழி வாங்க நினைச்சேன், என்னால பழி வாங்க முடியல. ஏன் நான் அப்பா பழி வாங்கினா கூட இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்களை வளர விட்டு இந்த குடும்பம் ஆலமரமா வளர்ந்து நிற்கும் போது வந்து அடிக்கிறேன் பாரு, அதுவும் ஆணி வேற அறுக்கிறேன் பாரு, அப்போ உடைவீங்கடா நீங்களா. எனக்கு தெரியும்டா உன் கடைசி தங்கச்சியை எப்படி வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கை வச்சா மட்டும்தான் நீங்களாம் அடியோட சாய்வீங்கன்னு எனக்கு தெரியும். நடத்துங்கடா, இதுக்கப்புறம் எப்படி நடத்துவீங்கன்னு மட்டும் பாக்குறேன். அது உன் தம்பி வசந்த் கல்யாணம் ஆகட்டும், உன் தங்கச்சி அக்ஷயா கல்யாணம் ஆகட்டும். உன் சின்ன தங்கச்சிய கல்யாணம் பண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் தான் என் வேலையை காமிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா உன் தங்கச்சி என் பையன் கிட்ட பழகுற விதம் சரியில்லை, எனக்கு பிடிக்கவும் இல்ல. எங்க அவளும் என் பையன் மனசை மாத்திட்டா எனக்கு எதிரா என் பையனே திருப்பி விட்டாலும் நீங்க விடுவீங்க. அதனால இந்த கல்யாணத்தை நடத்தாம இப்பவே நிறுத்துறது தான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. கல்யாணம் பண்ணிட்டு போய் உன் தங்கச்சி வாழ்க்கையை வீணாக்கணும் என்ன, கல்யாணம் பண்ணாம உன் தங்கச்சி வாழ்க்கையை வீணாக்கணும் என்னடா? எப்படி பண்ணாலும் உன் தங்கச்சி என் பையனை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டா.
ஏய் கொன்னு புதைச்சிருவோம் பாத்துக்க. சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு உன் பையன் என்ன சின்ன குழந்தையா? என்னதான் நீ அவன் மேல பாசம் வச்சிருந்தாலும் நியாயம் அநியாயம் அவனுக்கு தெரியாதா?
தெரியும்டா, என் பையனுக்கு எல்லா விஷயத்திலும் நியாயம் அநியாயம் தெரியும். ஆனா அப்பான்ற ஒருத்தன் வரும்பொழுது அவன் முன்னாடி எந்த நியாயம் நின்னாலும் சரி, எந்த அநியாயம் நின்னாலும் சரி, எங்க அப்பா பேசுறதுதான் கரெக்ட்னு சொல்ற அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன். என் பொண்ணு அனுப்புனேன், என் பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் அனுப்புனேன். அவ வாழ்க்கை நாசமாக்கணும்னு அனுப்பல. உன்னை ஏமாத்திட்டு அவ வந்தா அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அவ எனக்கு எதிராக திரும்பி நின்னா. அதனாலதான் என் பையனை வச்சு நான் களம் இறங்கினேன். ஆனா என் பொண்ணு மாதிரி என் பையன் ஒன்னும் அப்பா பேச்ச கேட்காதவன் கிடையாது. நான் என்ன சொன்னாலும் கேட்கறவன். ஏன்னா அவனுக்கு பாசன்ற விதைய நல்லா தூவி விட்டு மரமா வளர்த்து வச்சிருக்கேன். இந்த அப்பனுக்கு முன்னாடி உன் தங்கச்சி பாசமும் சரி, நியாயம் அநியாயமும் சரி நிக்காது.
அண்ணா இந்த ஆள் வேற ஏதோ பிளான் பண்றாண்ணா.
கரெக்ட், வேற ஏதோ தான் பிளான் பண்ணிருக்கேன். நான் தான் சொன்னேனே, இப்போ இந்த செகண்ட் கல்யாணத்தை நிறுத்த போறேன். என் பையனே வந்து எங்க அப்பா தான் முக்கியம், இந்த பொண்ணு வேணாம்னு சொல்லுவான்.
யோ வேணாயா?
இதுக்கப்புறமா நம்ம கேவலமா பேசாம இருந்தானா இவனுங்க ஆர்குமெண்ட்டை கம்மியாக்கி சத்தத்தையும் கம்மியாக்கி பிரச்சனையை பெருசாக்க மாட்டானுங்க. இவனுங்க இப்ப கத்தணும், இவனுங்களை இப்ப கத்த வைக்கணும். ஏன் மாப்ள கல்யாணத்தை நிறுத்திட்டா உன் தங்கச்சி நாசமா போவான்னு பாக்குறியா? ஜஸ்ட் பேசி தானே வச்சிருக்கோம், அதனால உன் தங்கச்சி வாழ்க்கை என்ன வீணாக்க போகுது? ஏன் நீ பயப்படுறத பார்த்தா உன் தங்கச்சி வேற ஏதாவது பண்ணிட்டாலோ, என் பையன் கூட சேர்ந்து ஏதாவது வாழ்ந்துட்டாலோ?
எச்சி வாய முடே, மரியாதை அவ்வளவுதான். எந்திரியா.
நான் உண்மையை தானே தம்பி சொல்றேன். நீ வேற பத்தா குறைக்கு உன் மாமியாரை வேற கூப்பிட்டு வரேன்னு சொல்ற. நான் தான் சொல்றேனே தெளிவா, இந்த ஊரை திருப்பி விட்டு அவன் மேலதான் தப்புன்னு திரும்ப என்னால பேச வைக்க முடியும். அப்படி தரங்கட்டவளோட பொண்ணா இருக்கிற உன் பொண்டாட்டியும் தரங்கட்டு போய் தான் இந்த குடும்பத்துக்கு வந்தா அவளுக்கு நீ வாழ்க்கை தான் கொடுத்துருக்க, குழந்தை உன்னோடது இல்ல அப்படின்னு கூட என்னால சொல்ல வைக்க முடியும்.
எச்சி எந்திரே. அண்ணா இவனை நீ அடிக்கிறியா இல்ல நான் அடிக்கட்டுமா?
ஏய் என்னாச்சு அங்க பார்த்துட்டு நிக்கிறேன்?
அருளு அங்க ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அஸ்வின் அண்ணன் செம கோவமா பேசிட்டு இருக்கு. அதுவும் அந்த கலி பெருமாள்கிட்ட.
கலிய பெருமாள்கிட்ட பேசிட்டு நிக்கிறானா?
ஆமா, சரவணன் நினைக்கிறான்.
என்ன பிரச்சனைன்னு தெரியலையேடா. சரி வா போலாம்.
அந்த ஆளு நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்கும்பொழுது அதுவும் சிரிச்சுக்கிட்டே வரும்போதே நான் நினைச்சேன், ஐயோ கடவுளை, என்ன பிரச்சனை இழுத்து வைக்க போறான்னு தெரியலையே. குட்டி வேற ஒரு மாதிரியா இருந்தா இந்த ஆள் இப்போ பேசுறது ஐயோ எங்கேயோ சிங்க் ஆகுதே.
டேய் குழம்பாதுடா, வா போய் என்ன பிரச்சனைன்னு பாப்போம்.
ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இல்ல?
ஆமாம், யாரோ கத்தி பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இங்க பாரியா, ஒரு அளவுக்கு தான் பொறுமையா பேசுவேன். இவ்வளோ கேவலமா பேச உனக்கு எப்படி மனசு வருது? சரவணா என்னாச்சுடா? டோட்டலா தங்கச்சி கேரக்டரையும் தப்பா பேசுறாரு, மகானி கேரக்டரையும் தப்பா பேசுறாரு.
எனக்கு இந்த வீட்ல பொண்ணு எடுக்க விருப்பம் கிடையாது. விருப்பம் கிடையாதா? ஐயோ என்ன இப்போ வந்து சொல்லிட்டு இருக்க விருப்பம் கிடையாதுன்னு? நாங்களா பொண்ணு தரேன்னு சொன்னோம், நீ தானே வந்து பொண்ணு கேட்டேன். நான் தான் பொண்ணு கேட்டேன், நான் தான் பொண்ணு கேட்டேன், நீங்க ஏன்டா தரேன்னு சொன்னீங்க?
நீ ஒரு தரம் கட்டவன் தெரியும், இருந்தாலும் நாங்க உன் பையனை வச்சு உன் குடும்பத்தை வச்சு தான் தரேன்னு சொன்னமே தவிர உனக்காக பொண்ணு தரேன்னு சொல்லல.
அப்படியா? ஆனா என் பையன் தானே இப்ப வேணான்னு சொல்ல போறான்.
ஓ வேணாயா, நீ ஏதோ கேம் ப்ளே பண்ற.
எனக்கும் அப்படிதான் தோணுது. இந்த ஆளு ஏதோ கேம் ப்ளே பண்றாரு. அஸ்வினு கம்முனரு. ஏன் தம்பி, நான் தாத்தா வாயிட்டன்றதுலாம் கரெக்டு தான். வயித்துல வளருது உன் குழந்தை தானா? நீ அப்பாவானது சரியா?
ஏய்
அக்கா, அங்கே ஏதோ பிரச்சனை. பிரச்சனையா? என்ன இவனுங்களாம் அவரை மிரட்டுற மாதிரி நிற்கிறானுங்க? ஆமா, ஐயோ நினச்ச மாதிரியே ஆயிடுச்சா?
ஐயோ என்ன அடிக்கிறானுங்களே, நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்னு என்ன அடிக்க வரீங்கடா? ஏய் தம்பி ஸ்ரீநாத்தே, கிருஷ்ணா.
அப்பா குரல் மாதிரி இருக்கு. அப்பா.
ஏய் எங்கடா இருக்கீங்க? ஆ கலிய பெருமாள் தான்ப்பா கத்துறாரு, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, விசேஷம் ஆரம்பிக்கும் போதே நினைச்சோம் இந்த ஆள் ஏதாவது பண்ணுவாருன்னு, என்ன பண்ணாருன்னு தெரியலையே.
இதோ வரேன் இருங்க.
இவனுங்க ஏன் கோவமா நிக்கிறானுங்க?
என்னாச்சு பாட்டி? ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஏன் இவனுங்க இப்படி நிற்கிறானுங்க? அதுவும் கலிய பெருமாள் கிட்ட. லட்சுமி, காலையில மாமா வரும்போது ஏதாவது கோவமா இருந்தாரா? இல்லை பாட்டி, நல்லா தான் கிளம்பி வந்தாங்க. சொல்ல போனால் விசேஷத்துக்கு எங்களெல்லாம் கிளம்ப சொன்னதே மாமா தான். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனையா இருக்கும்? ஐயோ என்ன பிரச்சனை பண்றாருன்னு தெரியலையே. இந்த வீட்டில் ஒரு நல்லது நடந்தா அவருக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் பொண்ணு கேட்டிருக்காரு, பையன் சந்தோஷத்துக்காக கம்முன்னு இருப்பாருன்னு தான் நினைச்சேன். அவ்வளோ சுயநலவாதியா இப்போ பிரச்சனையை கிளப்புறாரு.
டேய் கிருஷ்ணா, ஸ்ரீநாத்.
அப்பா அப்பா தான் கத்துறாரு. அப்பா.
சீனியர் அங்கதான் நிக்கிறாங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல கையை விடு வைஷு, அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை, வாய்ஸ் பதட்டமா இருக்கு, நான் போறேன்.
காலம் முழுதும் வாழும் கனவை கண்ணில் வைத்து தூங்கினேன். காலை விடிந்து போகும் நிலவை கையில் பிடிக்க.
என்னாச்சு தெரியலையே, அண்ணனுங்க கோவமா நிக்குது, அவர் அங்க நிக்கிறாரு. கடவுளே.
உங்க தங்கச்சி தப்பானவ தான்டா, அதனாலதான் தப்பான நோக்கத்தோட என் பையனை வளைச்சு போட பாக்குறான். அஸ்வின் அட்ரா அந்தால. பொண்ணா இருந்தாலும் அவளும் தப்பானவதான், அவளுக்கு நான் பேரை வாங்கி கொடுப்பேன்டா. பார்வதி நீ கூப்பிட்டு வர்ற அந்த நேரம்
இதுக்கு மேல உன்னை அடிக்காம இருந்தேன் நான் மனுஷனே கிடையாது.
என்கிட்ட அடி வாங்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. கிருஷ்ணா வரான், ஸ்ரீ வரான், இப்போ நம்ம நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காருவோம், கரெக்டா இருக்கும். ஐயோ அம்மா அடிச்சுட்டானுங்களே.
ஏய், நான் இன்னும் அடிக்கவே இல்லை உன்ன.
யார் கேட்பா இந்த நியாயத்தை? நான் பொண்ணு எப்ப தரீங்க, கல்யாணம் எப்ப வச்சுக்கலாம் தானே கேட்டேன். அதுக்கு என்னென்னவோ பேசுறானுங்களே.
ஏய், என்ன பேசுற இப்ப? இவ்வளவு நேரம் நீ என்ன பேசுன? சம்மந்தம் இல்லாம பேசுற.
அண்ணா அடிக்கவே இல்லை அந்த ஆளை. ஆனா நெஞ்ச பிடிச்சிட்டு உட்கார்றாரு. இங்கிருந்து பார்த்தா நல்லா தெரியுதே, அண்ணா அடிக்கல. ஐயோ, இதை இவர் நோட் பண்ணிருக்க மாட்டாரு. பதட்டத்துல போறேன்னு என்ன ஆக போகுது?
அப்பா, பா, என்னாச்சுப்பா? அப்பா, என்னாச்சுப்பா? ஏன்பா கீழே விழுந்திருக்கீங்க? அப்பா, என்னாச்சுப்பா? ஏன் கீழே விழுந்தீங்க?
ஒன்றும் இல்லை தம்பி, அது ஒன்றும் இல்லை, நான் தான் தெரியாம விழுந்துட்டேன்.
அது எப்படிப்பா தெரியாம விழுவீங்க? அது எப்படிப்பா தெரியாம விழுவீங்க? நீங்க தெரியாம விழுந்த மாதிரி தெரியல. நீங்க என்னையும் அண்ணனையும் கூப்பிட்டீங்க, வந்து பார்த்தா கீழே விழுந்திருக்கீங்க.
ஒன்றும் இல்லை தம்பி, விடுப்பா.
டேய் ஸ்ரீ, உங்க அப்பா அளவுக்கு மீறி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு, சரியில்லை சொல்லிட்டேன். டேய், என்னடா வயசானவரு கீழே விழுந்து கிடக்குறாரு, ஆக்டிங் பண்றாருன்ற. டேய், இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பேசாத சொல்லிட்டேன். உங்க அப்பா எவ்வளவு கேவலமா பேசினார் தெரியுமா?
தெரியும், இப்படிதான் சொல்லி என் பசங்களை நீ டைவர்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். நான் என்னப்பா கேட்டுட்டேன் சொல்லு, என்ன கேட்டுட்டேன்? நானும் உண்மையை சொல்ல வேணாம், கீழே விழுந்துட்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா நீ வேற மாதிரி பேசுவ போல.
யோ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினா மரியாதை கெட்டுரும் பாத்துக்க.
போதும்பா, நீங்க கொடுத்த மரியாதைலாம் போதும். என்னை கீழே தள்ளி விட்டது இல்லாம இப்போ மரியாதை கெட்டுருன்னு சொல்றியா?
கீழே தள்ளி விட்டாங்களா? பா இல்ல, இந்த ஆள் கிருஷ்ணா வர்றதை பார்த்துட்டு தான் கீழே விழுந்திருக்காரு.
ஆமாண்டா, இப்பதான் புரியுது அந்த ஆள் ஏன் அடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே விழுந்து ஆக்டிங்க ஸ்டார்ட் பண்ணான்னு.
என்ன பேசுறீங்க மாமா? என்ன பேசுறீங்க?
மாமாவா? என்ன மாமான்னு கூப்பிட்டு பேசுறான் இவன், இப்படி பேசக்கூடாது.
அப்பா, என்ன நடந்துச்சு?
தம்பி ஏன்பா வீணா பிரச்சனை தேவையில்லப்பா.
சொல்லுங்கப்பான்னு சொன்னேன், சொல்லுங்க.
இல்லப்பா, நிச்சயதார்த்தத்துக்கு வந்தோம், சரி சம்மந்திகள்ட்ட எல்லாம் பேசணும், தம்பிகள்ட்டையும் பேசலாமேன்னு உட்காந்தேன். அப்பதான் தம்பிங்க சொன்னாங்க, ஒரு 20 நாள்லயே கல்யாணம் பண்ண போறோம் தங்கச்சிக்கும் என் தம்பிக்கும் அப்படின்னு. அப்படியா, 20 நாள்ல கல்யாணம் பண்றதா இருந்தா கிருஷ்ணா வைஷ்ணவிக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம், ஏன் 6 மாசம் எடுத்துட்டு போறோம் அப்படின்னு கேட்டேன்பா.
அதுல எதுவும் தப்பு இல்லையே. ஏய், முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசு கிருஷ்ணா. அவர் பொய் சொல்றாரு. எங்க அப்பா பொய் சொல்ல மாட்டாரு. ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? என்னடா இப்படி பேசுறான்? நீங்க சொல்லுங்கப்பா.
நீ எங்களுக்கு பரம்பரை எதிரி தான், நீ வந்து பொண்ணு கெட்டோன்னே நாங்க ஏன் கொடுக்குறோம் தெரியுமா? உன் குடும்பத்தை வச்சு கொடுக்குறோம், நீ கெட்டவன், உன் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லவங்க, கிருஷ்ணா நல்லவன், அதனாலதான் பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க வீட்டுல நடக்கிற எல்லாம் நல்லது கெட்டதையும் நான் தான் வீணாக்கணும்னாப்பா. இன்னைக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, இதை நீ எப்படி வீணாக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு என்ன பார்த்து கேட்கறானுங்கப்பா.
யோ, அப்படியா கேட்டோம்? முதல்ல மரியாதை கொடுத்து பேசுங்க. யோன்னு கூப்பிடுறீங்க, உங்களுக்கு என்ன வயசு, அவருக்கு என்ன வயசு? யோன்னு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க சொல்லுங்கப்பா.
இதுக்கப்புறம் உன்னால என் வீட்டுல நடக்கிற எந்த நல்லதையும் நிப்பாட்ட முடியாது. ஏன்னா உன் வீட்டு பையனை எங்க வீட்டு மாப்பிள்ளையாக்க போறோம். மாப்பிள்ளையாக்கி என் தங்கச்சி உங்க வீட்டுக்கு அனுப்புவோம்னு நினைக்கிறியா? அனுப்ப மாட்டோம். என் தங்கச்சி மேல வச்சிருக்கிற பாசத்தால உன் புள்ள எங்க வீட்டோட மாப்பிள்ளையா நாங்க எப்படியாவது கொண்டு வந்துருவோம். அவன் என் தங்கச்சி பாசத்துல மயங்கி வீட்டுக்கு வந்துருவான். அவனை வீட்டோட மாப்பிள்ளையா நாங்க வச்சுப்போம். அவன் மேலதான் நீ ரொம்ப பாசத்தை கொட்டி வளர்த்தல்ல, உன்னை பழி வாங்குறதுக்கு தான் டைமு, உன்னை அனாதையா நிக்க வைப்போம் பாரு அப்படின்னு சவால் விடுறானுங்கப்பா.
உங்க வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா வரேன் நான் சொன்னனா? ஏய் கிருஷ்ணா, ரெண்டு சைடும் என்ன நடந்துச்சுன்னு கேளு. உங்க அப்பா சொல்றதை மட்டும் கேட்டுட்டு இருக்கேன். நான் என் அப்பா சொல்றதை மட்டும் தான் கேட்பேன். என்ன நியாயம் நீங்க சொல்ல போறீங்க? ஒரு வயசானவரை தள்ளி விட்டுருக்கீங்க. நான் வரும்போது தான் பார்த்தனே அஸ்வின் மாமா நின்ன தோரணைய. ஓ, இப்ப சரவண மாமா யோன்னு பேசுறாரு. அப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியலையா உங்களுக்கு?
நீ அந்த பொண்ணை லவ் பண்றியா, அளவுக்கு மீறி ஆசை வச்சிருக்கியா, அந்த பாசத்தை வச்சு உன்னை இந்த குடும்பத்தை பக்கம் இழுத்துருவாங்களா, நான் அனாதையா நிப்பனாப்பா? அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்க பொண்ணு மேல என் பையன் வச்சிருக்கிற பாசம்லாம் உண்மைதான். அதுக்குன்னு அவனை என்கிட்ட இருந்து இப்படிலாம் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது தப்பு இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு பரம்பரை பகையை நாங்க இப்படிதான் தீர்த்துக்க போறோம். எங்க தாத்தா செஞ்சது தப்புன்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சல, அதனால இப்ப நாங்க உன்னை அனாதையா நிக்க வைக்க போறோம், அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்னு சொல்றாங்கப்பா. அவங்க எதை பத்தி பேசியிருந்தாலும் நான் பொறுமையா தான்ப்பா காதுல வாங்கியிருப்பேன். உன்னை என்கிட்ட இருந்து பிரிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்கப்பா. அதை என்னால தாங்கிக்க முடியல. என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்? நீங்க என் சொத்து சுகம் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் நான் தரேன், என் கௌரவத்தை விட விட்டு தரேன். ஆனா என் பையனை என்னால பிரிஞ்சிருக்க முடியாது. இப்படி வீட்டோட மாப்பிள்ளையா வச்சிருப்பீங்க, உங்க பொண்ணை வச்சு என் பையனை பிரிப்பன்ற வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கன்னு நான் எவ்வளவு கெஞ்சினப்பா. நீ அந்த பொண்ணை காதலிக்கிறியா, அதனால நீ என்ன வேணாலும் அந்த பொண்ணுக்காக செய்வியா? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன் பையன் எப்படி மாற போறான்னு நீ பாக்கதானே போறேன்னு சவால் விட்டாங்கப்பா. தாங்க முடியாது, ஏன்ப்பா அப்படி பேசுறீங்கன்னு கோவமா பேசினேன். அதுக்குன்னு என் சட்டையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டானுங்கப்பா.
தள்ளி விட்டீங்களா? ஏய் கிருஷ்ணா, அப்பா மேல நம்மளுக்கு பாசம் இருக்குதாண்டா. ஆனா அவனுங்க அப்படி பண்ண ஆளும் கிடையாதுடா. ஒரு நிமிஷம் இருடா.
பத்தியா கிருஷ்ணா, உங்க அண்ணனை கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கம் இழுத்துட்டானுங்க. நான் கீழே விழுந்து கிடக்குற நிலைமையிலையும் உங்க அண்ணன் அவங்க சொல்றதையும் கேட்கலான்னு சொல்றான். என் புள்ள ஒருத்தன் மாறிட்டான், இன்னொருத்தனை அவங்க தங்கச்சி வச்சு மாத்தலான்னு பாக்குறாங்க. அப்ப நான் நிர்கதியா தான் நிப்பனா? அவங்க சொல்ற மாதிரி அனாதையா தான் நிப்பனாப்பா? ஐயோ, எனக்கு சொத்து சுகம் எதுவுமே வேணாம். என் பிள்ளைங்களை என்கிட்ட இருந்து பிரிக்காதீங்கப்பா. என் பெரிய புள்ள பேசுறதை கேட்டா இப்பவே எனக்கு நெஞ்சு வலிக்குது. எனக்கு எதிராக பேசுவான் போலயே. அப்போ நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் ஆனிச்சுன்னா என் சின்ன பிள்ளைங்க எனக்கு எதிராக தான் பேசுவானா? உங்க குடும்பத்துக்கு நான் எந்த துரோகமும் பண்ணலையே. உங்க தாத்தா தான் என்ன அசிங்கப்படுத்தினார் ஊர் முன்னாடி. அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையை தேடிட்டு நல்லபடியா தான் நான் வாழுறேன். இப்போ என் சின்ன பிள்ளைக்கு உங்க வீட்டு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தானே படியேறி எல்லா பகையும் மறந்துட்டு வந்து பொண்ணு கேட்டேன். அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்போ என் சின்ன பிள்ளைய ஒரே வழியா பிரிக்க பாக்குறீங்களே, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் அடுக்குமா? கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்காரா?
அப்பா உங்களுக்கு எதிராக பேசணும்னு பேசலப்பா. ஆனா அஸ்வினை பத்தி எனக்கு தெரியும்லப்பா. நிறுத்தின வாய மூடுன்னு சொன்னேன். இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் பாத்துக்க. அப்பா அழுகுறாரு, அவர் அழுவுறதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவர் பேசுறதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? சொல்ல அப்பா இந்த மாதிரி அழுது நீ பாத்திருக்கியா? கலங்கி உட்காந்து நீ பாத்திருக்கியா?
ஐயோ, என்ன இப்படி தள்ளி விட்டு அசிங்கப்படுத்திட்டானுங்களே. என் கௌரவம் போனாலும் பரவாயில்ல, என் புள்ள என்ன பிரிஞ்சாலும் பரவாயில்ல, அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்கப்பா. என் புள்ள ஏதோ என் மேல இருக்கிற பாசத்துல பேசுறான். எப்படியாவது உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க. என் பையன் வீட்டோட மாப்பிள்ளையா வரணும், அவ்வளவுதானே. நீங்க கொண்டு போங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பிள்ளைக்காக என் உயிரை கூட நான் விடுவேன். என் பிள்ளைய பிரிஞ்சிருக்க மாட்டேனா, அதனால நானே விட்டு தரேன்ப்பா.
ஐயோ, நீலாம் பெரிய மனுஷன் தானே, நீலாம் பெரிய மனுஷன் தானே. இவ்வளோ கேவலமாக நடிக்கிற, அதுவும் பெத்த பிள்ளைங்க வாழ்க்கையில் உனக்குலாம் அசிங்கமாகவே இல்லையா? நீலாம் ஒரு பெரிய மனுஷனாயா? உன்னை தள்ளி விடுறதுக்கு முன்னாடியே தள்ளி விட்டேன்னு சொல்றியே. உன்னெல்லாம் தள்ளி விட்டாலும் தப்பு கிடையாது, அடித்தாலும் தப்பு கிடையாது. உன்ன ஏய்.
டேய், யார் மேலடா கை வச்ச?
எங்க அப்பாவை மரியாதை இல்லாத பேசினா எவனா இருந்தாலும் அடிப்பேன், எவனையா இருந்தாலும் வெட்டுவேன்.
தொலைச்சு கட்டிடுவேன். மரியாதையை வெளில போடா.
ஏய், என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம பேசாத.
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, உனக்கு தெரியுமா? உங்க அப்பா சத்தம் கேட்டோன்னே நீ வந்துட்ட. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். உங்க அப்பா மேல எங்க அண்ணனோட சுண்டி விரல் கூட படல. உங்க அப்பாவை தான் கீழே விழுந்து பேக் பண்ணிட்டு இருக்காரு.
எங்க அப்பா போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க அப்பா சொல்ல மாட்டாரு.
நீ எப்படி உங்க அப்பாவை நம்புற? அதே மாதிரி தான் நானும் என் அண்ணனுங்களை நம்புறேன். எங்க அண்ணனுங்களும் போய் சொல்லாதே. நான் பார்த்துட்டு வந்து பேசுறேன். என் பேச்சே நீ நம்ப மாட்டேன். வெறும்னே சொல்றேன், எங்க அண்ணனுங்க பேச்சை நம்ப போறேன். உனக்கு தான் உங்க அப்பா முன்னாடி யார் என்ன பேசினாலும் புரியாதே. உங்க அப்பா சொல்றது மட்டும் தானே உனக்கு வேத வாக்கா இருக்கும். உங்க அப்பாவை தான் நீ நம்புற. உங்க அப்பா சொல்றதே நியாயம் எடுத்துட்டு மரியாதையை வெளில போ.
வைஷு வேணாடா, கம்முனுரு. வைஷு பேசாதடா.
வைஷு இந்த பக்கம் வா.
சும்மா இருங்கன்னு சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் சும்மா இருங்க.
என் பையனா நான் கோவமா ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது கல்யாணத்துக்கு முன்னாடியே இங்க என்ன பேசிட்டு இருக்கோம்? பெரியவங்க தானே பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொம்பளை பிள்ளை வந்து என் பையனை கை நீட்டி அடிக்குது, எவ்வளவு திமிரு.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் அடிப்பேன். என் அண்ணன் மேல கை வைக்கிறதுக்கு இவன் யாரு?
என் அப்பா மேல கை வைக்கிறதுக்கு உங்க அண்ணன் மட்டும் யாரு சொல்ல? ஒரு வயசானவர் என்ன பேச வந்தாருன்னு கேட்க வேண்டியதுதானே. அவர் என்ன தப்பா பேசிட்டாரு?
உங்க அப்பா தப்பா மட்டும்தான் பேசியிருப்பாரு. அவர் தப்பா பேசியிருப்பாருன்றத உனக்கு யாராலையும் புரிய வைக்க முடியாது. ஏன்னா உன்னை கண்ணு கட்டி உங்க அப்பா வளர்த்திருக்காரு. உங்க அப்பா பேசுறது மட்டும்தான் நியாயம்னு. அதனால உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது.
ஏய், எங்க அப்பா மேல தப்பு இருக்காது.
அதே மாதிரி தான் நானும் சொல்றேன். என் அண்ணனுங்க மேலையும் தப்பு இருக்காது. உன்னால ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்க முடியாதுல்ல. அதே மாதிரி தான் நீ சொல்றதை என்னாலையும் கேட்க முடியாது.
வைஷ்ணவி பொறுமையாயிரு. அவன் தான் கோவப்படுறானா, நீ கோவப்பட்டுட்டு இருக்கேன்.
இல்ல, உங்க தம்பியும் உங்க அப்பாவையும் நீங்க கூப்பிட்டுட்டு கிளம்புங்க.
கிளம்புங்க கிளம்புங்கண்ணா. என்னம்மா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? உன்னை பேச விட்டு அவனுங்களை வேடிக்கை பாக்குறானுங்க.
ஆமா, பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க தான். இந்த இடத்துல நான் தான் பேசுவேன். என் கல்யாணத்தை வச்சு தானே பிரச்சனை பண்றீங்க, என் கல்யாணத்தை வச்சு தானே இவ்வளவு தூரம் பண்றீங்க. அதனால நான் தான் பேசுவேன்.
இப்படிலாம் பேசுறது சரியா வராதுமா. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ மட்டும் கண்மூடித்தனமா பேசுற. என் பையன் அடிச்சிருக்க, அதுவே எனக்கு எவ்வளவு டென்ஷன் வந்து தெரியுமா?
தப்பு பண்ணா அடிப்பேன் தான், அது எவனா இருந்தாலும்.
வேணா வைஷு.
அண்ணனுங்க என் தன்மானத்தை உரசி பார்த்தப்ப கூட நம்ம தன்மானத்தை விட்டு அவங்கள்ட்ட பேசலாம்னு தான் நினைச்சேன். இப்போ அவனுங்க தள்ளி விட்டப்ப என் பையன் கோவப்பட்டப்ப கூட ஓரளவு சமாதானம் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ணுவான்னு தான் நினைச்சேன். ஏன் என் பையன் ஆசைப்பட்டான்றதுக்காக.
யாரு நீங்க ஆசைப்பட்டீங்களா? உங்க பையன் ஆசைப்பட்டான்றதுக்காக இந்த கல்யாணத்தை பிரச்சனை எல்லாம் நடத்தினானு நீங்க ஆசைப்பட்டீங்களா? அதை நான் நம்பணுமா?
ஏய், எங்க அப்பா தானே வந்து பொண்ணு கேட்டாரு. சொல்ல, உன் வீட்ல இருந்து யாராவது வந்து பொண்ணு கேட்டாங்களா? சொல்ல, என் அப்பா தானே வந்து பொண்ணு கேட்டாரு. எனக்காக தானே எங்க அப்பா உங்க வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேட்டாரு.
எங்க அப்பா படியேறி வந்து பொண்ணு கேட்டாரு, எங்க அப்பா படியேறி வந்து பொண்ணு கேட்டாரு. அது மட்டும் தான் உன் மண்டையில நிக்குது. உங்க அப்பா செய்யற தப்பெல்லாம் உனக்கு விளக்கவே முடியாது. ஏன்னா நீ அப்படிப்பட்ட ஆளு.
இங்க பாருமா, தேவையில்லாம என் பையன் கிட்ட பேசாத. இப்படி எல்லாம் பேசினா சரி வராது சொல்லிட்டேன்.
நீங்க என்ன சரி வராதுன்னு சொல்றீங்க? நானே சரி வராதுன்னு சொல்றேன். எப்ப என் அண்ணன் மேல இவன் கை வச்சானோ அப்பவே இவன் சரி வர மாட்டான். எனக்கு இவன் தேவையில்ல.
ஐஷோ.
இல்லைண்ணே, சரி வராது, சரியே வராது. அவங்க பொண்ணு கேட்டுட்டாங்கன்றதுக்காக பெருந்தன்மையா நீங்க பொண்ணு தரேன்னு தானே சொன்னீங்க. நீங்க பொண்ணு தரேன்னு சொன்ன ஒரு விஷயத்தை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவர் என்னென்ன பண்ண பாக்குறாருன்னு எனக்கே புரிய ஆரம்பிச்சிருச்சுண்ணே. நானும் ஒரு சில விஷயத்தெல்லாம் வெளியில காமிச்சுக்காம தான் இருந்தேன். ஆனா எப்ப இவரு வெளிப்படையா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ இதுக்கப்புறம் என்னால பொறுமையா இருக்க முடியாது. நீங்க எடுத்த முடிவை, அதுவும் முதல் முறையா என் வாழ்க்கையில நீங்க எடுத்த முடிவை நான் வேணான்னு சொல்றேன். என் ஒருத்திக்காக நம்ம குடும்பமே தலை குனிஞ்சு நிக்கிறதையும் என் அண்ணனுங்க அசிங்கப்பட்டு நிக்கிறதையும் என்னால ஏத்துக்க முடியாது. எனக்கு இவன் வேணாம்.
புரியுது வைஷு, நல்லாவே புரியுது. எங்க அப்பா சொல்றது கரெக்ட் தான். என்னை வச்சு எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தலாம் தான் நீங்க நினைக்கிறீங்க. இப்போ எங்க அப்பாவை உங்க அண்ணனுங்க அசிங்கப்படுத்துறதாகட்டும், ஸ்டார்டிங்ல இருந்து நம்மளுக்குள்ள வந்த பிரச்சனை ஆகட்டும், எல்லாமே பிளான் மாதிரி தான் தெரியுது.
ஓ தெரிஞ்சிருச்சா? நாங்க பிளான் பண்ணி தான் அசிங்கப்படுத்தணும்ன்றது தெரிஞ்சிருச்சா? உனக்கெல்லாம் விளக்க சொல்லணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. ஆமா, பிளான் பண்ணி ஏமாத்தணும்னு வச்சுக்கோ. எங்க அண்ணனுங்களும் பிளான் பண்ணி தான் ஏமாத்தினாங்க, என் குடும்பமும் பிளான் பண்ணி தான் ஏமாத்தினாங்க, நானும் உன்னை பிளான் பண்ணி தான் ஏமாத்தினேன். அப்படியே வச்சுக்கோ. நீ கண்ணை கட்டிட்டு நிக்கிற, அதுவும் கண்ணை திறந்துக்கிட்டே கண்ணை கட்டிட்டு நிக்கிற. அப்படி இருக்கிற உனக்கு என்னால விளக்க முடியாது. என்னால என் குடும்பம் அசிங்கப்பட்டு நிக்கிறதையும் என்னால ஏத்துக்க முடியாது. இப்பவே தெரிஞ்சிருச்சுல, இப்பவே நல்லதுதான். உனக்கு தான் புரிஞ்சிருச்சு எல்லாமே. உங்க அப்பா சொல்றது தானே வேத மந்திரம். போ, அவர் கையை பிடிச்சு கூட்டுக்கிட்டு பகுமானமா வீட்டுக்கு போ.
ஏய்
வெளியில போடான்னு சொன்னேன்.
ஏய்,
நடந்தது தெரியாம வார்த்தை விடுற.
எனக்கு நடந்தது தெரியலையா, உனக்கு நடந்தது தெரியலையான்னு காலம் பதில் சொல்லும். புரியுதா?
இந்த குடும்பம் இப்ப வந்து பிளான் பண்ணி ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டியா? போதும் தம்பி போதும், இவங்க சாவகாசமே தேவையில்ல. உன் ஆசைக்காக தான் நான் இறங்கி போலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த பொண்ணு இப்படி பேசும்போது என் பையன் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க பையன் வாழ்க்கை என் கூட இருந்தா நாசமா தான் போகுன்னு. போங்க, வேற நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
வைஷ்ணவி, ஏமா நீயும் இப்படி பேசுற?
முடியாது, உங்க தம்பியை என்னால மாத்த முடியாது. இந்த விஷயம் இல்ல, இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயம் நடந்தது. சரி சரி நானா போயிட்டேன். ஆனா இவர் இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் உங்க தம்பிக்கு விளக்க சொல்லி விளக்கறதுக்கு என்னால முடியாது. எங்க அண்ணன் மேல எப்ப கை வச்சாரோ அந்த செகண்டே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நானும் தாண்டி சொல்றேன், எங்க அப்பாவை எப்ப கீழே தள்ளி விட்டானோ உன் அண்ணன், அந்த செகண்டே எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ என்ன வேணான்னு சொல்றல்லடி, இப்ப நானும் சொல்றேன், நீ எனக்கு வேணாம்.
ரொம்ப சந்தோஷம், கிளம்பு.
கிருஷ்ணா வாடா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள்.
ஏன்டா இப்படி பண்ண?
அண்ணன் மேல அவன் கை வச்சோன்னே அந்த கையை உடைச்சு போட்டிருக்க வேணாமா? மூணு பேர் நின்று வேடிக்கை பாக்குறீங்க.
இல்லடா, அவன் சின்ன பையன், ஏதோ பேசுறான். அவங்க அப்பா மேல வச்சிருந்த பாசத்துல அடிச்சிட்டான்.
அப்போ நம்ம நம்ம அண்ணன் மேல பாசம் வச்சில்லையா? அவன் மட்டும்தான் அவங்க அப்பா மேல பாசம் வச்சிருக்கானா?
உன் வாழ்க்கையும் இதுல சம்மந்தப்பட்டிருக்குல்லடா.
சம்மந்தப்பட்டிருக்குன்றதுக்காக எவன் கால் ஏத்து விழுந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னனா? சொல்லுங்க. எங்க அண்ணனுங்க தன்மானத்தை விட்டோ எவன்கிட்டயும் அடி வாங்கியோ எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஆசைப்படல. அப்படி நீங்க பண்ணி வச்சாலும் அந்த வாழ்க்கையில நான் நல்லா இருக்க மாட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் தேவையில்ல. நீங்க எனக்குன்னு ஒரு முடிவு எடுத்தீங்க, அதை நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா அது உங்களையே அசிங்கப்படுத்தும் போது எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்றேன். என்ன பாக்குறேன்? உன்னை நான் அண்ணனாவை பார்த்தேன், அப்பாவை தானே பாக்குறேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு அவன்கிட்ட அடி வாங்கினேன்? அடிக்க வந்தான்னு தெரிஞ்சதுல கையை பிடிச்சி உடைக்க வேண்டியதானே?
வைஷு,
அவன் எனக்கு வேணாம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இந்த கல்யாண பேச்சு எடுத்தீங்க நான் பொல்லாதவளாயிடுவேன். எனக்கு என் அண்ணனுங்க போதும்.
அன்பினிலே அன்பினிலே ஆலயம் கண்டேனே, அண்ணன்களின் கைகளிலே தீபமும் நான் தானே.
பாசத்திலே வாசம் தரும் பூவனம் நீதானே, தேசத்திலே ராகம் தரும் வீணையும் நீதானே.